மேல்விஷாரம் அப்துல் அக்கீம் கல்லூரி பேருந்து நிறுத்தம் அருகே போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கும் விதமாக போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா கொடியசைத்து தொடங்கி வைத்து மாணவ மாணவிகளுடன் இணைந்து விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்றிருந்தார். விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்றிருந்த மாணவ மாணவிகள் கைகளில் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதனால் ஏற்படும் தீமைகள் குறித்து விளம்பர பதாகைகளை பொதுமக்கள் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஏந்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து அப்துல் ஹக்கீம் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் போதைப்பொருள் இல்லாத தமிழ்நாடு குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக போதைப் பொருட்களுக்கு எதிரான உறுதிமொழி வாசகங்களை வாசிக்க அதனை மாணவ மாணவிகள் மற்றும் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், ஆட்சியர் சந்திரகலா உட்பட அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் என அனைவரும் உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர்.
போதைப் பொருட்களின் உற்பத்தி ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
இதனைத் தொடர்ந்து போதைப் பொருள் குறித்து விழிப்புணர்வு நாடகம் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, ஒன்றிய குழு தலைவர்கள் புவனேஸ்வரி சத்யநாதன், அசோக், நகரமன்ற தலைவர்கள் முகமது அமீன், தேவி பென்ஸ் பாண்டியன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உஷா, நகராட்சி ஆணையாளர் பழனி, மாவட்ட கல்வி அலுவலர் பிரேமலதா மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர்.